வணக்கம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் குருபகவானின் வீடான தனுசுராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கட்டுக்கட்டாக பணம் சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை சுக்கிர பகவான் சமகிரகமாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சுக்கிர பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானமான ராசிக்கு மூன்றாமிடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்த எல்லா காரியங்களையும் அடித்து நொறுக்கி பணம் கட்டுக்கட்டாய் சேரும் என்பது உறுதியென்று கருதக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காணாத அளவிற்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகவும் பலமாக இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திர சப்தமஸ்தானத்திற்கும் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்களுக்கு விரையாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வெற்றிஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு மூன்றாமிடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், தடைதாமதங்கள் போன்ற அனைத்துமே விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாற்றங்களை வாரி வழங்குகிறார் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றில் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைதாமதங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது. சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் ஜென்மராசியிலோ அல்லது எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்க மாட்டார். மற்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது சற்று சிரமங்கள் இருக்கலாம். மற்ற இடங்களில் திருப்திகரமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். எனவே இந்த தருணத்தில் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகைகளான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உறுதியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிர பகவான் ராசி விட்டு ராசி மாறும்போது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக கருதப்படுகிறது.
ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பர வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்புகள், இல்லறசுகம், சௌகரியமான சூழ்நிலைகள் என அனைத்துமே நிறைந்து பெற வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகமிருந்தால் மட்டுமேதான் உண்டு என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான். என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக செயல்படுபவர் சுக்கிர பகவான். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான தாக்கங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நேரங்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த சூழ்நிலைகளை உருவாக்குவார். ஒரு சில நேரங்களில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் பெற முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிக அளவில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. 9 கிரகங்களிலேயே சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய பலமான ஆற்றல்களை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் தனித்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மற்ற கிரகநிலைகளுடன் இணையும் போது பல்வேறு விதங்களான மாறுதலான பலன்களை உருவாக்கிக் கொடுப்பார். சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான வாய்ப்புகள் இனிதாக அதிக அளவில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். அதே நேரத்தில் நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானோடு இணைந்து சஞ்சரிக்கும்போது குருசுக்கிரயோகத்தின் காரணமாக எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் இதுபோன்ற கிரகங்களுடன் இணையாமல் தனித்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சந்திர பகவானுடன் மட்டும் சேர்க்கை பெறப்போகிறார். சந்திர பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெறும்போது பணம் கட்டுக்கட்டாக சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பணவரவுகளில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள், சிரமங்கள், தடைதாமதங்கள் நீங்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்குகிறார். இந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் தீர்ந்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உங்களை தேடி வருமென்பதில் மாற்றுகருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிர பகவான் வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். எனவே குடும்ப வருமானங்கள் உயரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பொறுப்புகளை தெரிந்து அறிந்து உணர்ந்து சரியாக செயல்படுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றை புன்முறுவலுடன் மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய நல்லபல ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை என்பது கூடுதலாக இருக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான ஆன்மீக சுற்றுலாதலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவற்றை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் அதிக அளவில் கிடைக்கும். பணவரவுகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைதாமதங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை செய்தாலும் அதில் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக அதிக அளவில் கிடைக்கிறது. உங்களுடைய மனம் நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்புடனும் அதிவிரைவாகவும் பல நல்ல காரியங்களை மிகச்சிறப்பாக செய்து வெற்றி காண்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிக அளவில் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் எல்லாவற்றிலும் அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். அரசியல் கலைத்துறை சார்ந்த விஷயங்களிலும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த sukra peyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள், தாய் தந்தையர்கள், உடன் பிறந்தவர்கள் என எல்லாரிடமுமிருந்து வந்த மனகஷ்டங்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி உறவுகள் மேம்படக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த sukra peyarchi காலகட்டம் பார்க்கப்படுகிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை தடைதாமதங்களில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் அதிக அளவில் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் இல்லத்திற்கு தேவையான வசதிகளை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வளர்ச்சிகளும் அதிக அளவிலான முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த சந்தர்ப்பமாக அமைகிறது. எனவே வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்தல் என பல நல்ல வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதிக அளவில் கிடைக்கிறது என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் உறுதி செய்கிறார்.
வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் காதல் அதிகரிப்பதற்கான இனிமையான தருணங்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே எப்பேற்பட்ட பிரிவுகளிருந்தாலும் அவற்றை சரிசெய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிக அளவில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியிலிருந்து வந்த தடைதாமதங்கள் நீங்கி அனைத்தையும் சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்த விதத்தில் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தை மேலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.